இதெல்லாம் நினைச்சா
ஆனா நீ எந்த ஊர்ல போய் விடிய தொடப்பு கட்டியால வாங்க போறியோ எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஈல்ஸ் செருப்புக்காரனா வெளியே நிப்பாங்க அங்க.
என்ன இருமா,
அந்த ஈல்ஸ் செருப்புக்காரங்க என்ன வச்சு அடிக்க போறாங்கன்னு அப்பதான் தெரிய போகுது கதை.
இங்க லேடிஸ் அதிகமாகறாங்களா பாய்ஸ்? லேடிஸ் தான் அதிகமாகறாங்க. வீட்டுல நாத்து நட்டதும் களை பெற்றதும் அரை பத்துதும் சாமான் போட்டதும்
சாமான் கழுவுன்ட்டோம்.
கை ஊத்தம் கை ஊத்த கை ஊத்தம்.
மொட்டையா பேசாத.
இதெல்லாம் போய் படாத பாடு பட்டுன்னு இதெல்லாம் நம்பி எங்க ஆம்பளை பசங்க அந்த கேட்டாண்ட போய் காத்து கிடக்குறானுங்க பாரு.
எப்படி
எப்படி காத்துக்கிறானுங்க
இந்த பசங்க எப்ப வேலையை முடிச்சுட்டு வெளியே வருவாங்க?
அப்படின்னு காத்து கிடக்குறானுங்க. என்னதான் நீ பிரச்சனைனா இதுக்கு மேல உன்னால வாழவே முடியாது. சைலண்ட்.
ஏன் வாழ முடியாதுன்னு சொல்றான்?
ஏமா இதான் வாழ முடியாதுன்னா நான் என்ன சொன்னேன்? நீ என்னன்னு வாழாத சைலண்ட்.
நீங்க குறுக்க பேசினா இவனுக்கு பேச்சு வராது, அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏமா என்னன்னு வாழ முடியாதுன்னா நீ என்னன்னு வாயாதிரி பக்கத்துட்டு முச்சாமி அவட வாங்கிட்டுக்கிட்டு நிக்க.
சொல்லு. ஏன்டா பாவிய?
நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு ஏக்கரா நிலங்குது.
ஒரு ஏழை நடக்குது.
நம்ம என்ன பண்ணோம்? நம்மளால பயிர் வைக்க முடியலனா
பயிர் வேகம்னா பக்கத்து வீட்டுக்காரனுங்க எதனா வார்த்தை தான் விடணும், குத்தி கூட்டு வேண்டித்தான்.
வாத்து கூட குத்து விடுவேன். என் பொண்டாட்டி என்னால பயிர் வைக்க முடியல, நான் குத்திக்கு விட்டுக்கிறேன். நீ என்ன
அட அறிவு கட்டணும்னா நிலத்துக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் இல்ல. வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜென்மத்தை வச்சுக்கிற?
பீ துண்டு ஜென்ம
ஏன்டா அறிவு கட்ட மூதேவியா?
என்னம்மா அவ கேக்குறல அது சொல்றமா.
டேய், உன்னால பொண்டாட்டி வச்சிருக்க குப்பு கட்ட முடியல, அவனை அனுப்பிட அவங்க ஆத்தா வீட்டுக்கு போய் சேர்த்தான்.
ஏன் ஆத்தா விட்டு போனா? எங்கன்னா போய் நம்மளுக்கு என்ன தெரியுமா? சரி என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை என்ன? சரி உன் ஞாபகமா எனக்கு ஒரு போட்டோ கொடுத்து போனா சைலண்ட். ஆனா மாபெரும் சபை எப்படி 1000 பேருக்கு மேலதான் இருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கத்தணும். ராவு தூக்கம் தூங்கி 6 மாசம் ஆகுது. தயவு செய்து கம்முனு உன் ஊர்ல சிறப்பா செய்யணும். ஏமா என்ன பண்ண என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
சொல்லுப்பா. உன் முகத்தை பார்க்க முடியாத இந்த காரணத்தால இந்த வார்த்தை சொல்றவன்.
ஒரு போட்டோ குத்துட்டு போன்றா.
சரி,
நானும் ஊடு ஃபுல்லா தேடுறேன் தேடுறேன் போட்டோ வேலம்மா. நான் என்ன பண்ணேன்? நேரம் என் பொண்டாட்டி நான்
நீ 10 பேருக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி இருந்தனா இந்த மாதிரி ஒரு போட்டோ வச்சு எடுத்திருப்ப. நீ தான் திருட்டு கல்யாணம் பண்றிய, நீ எங்க போட்டோ எடுத்திருப்ப?
இப்ப கேட்டாங்களா?
ஏன் கேட்கணும்? இருக்கிற உண்மைதான் சொல்றேன், இருக்கிற உண்மைதானே சொன்னேன் நானு.
திருச்சி கல்யாணம் பண்ணாங்கன்னு கேட்டாங்களா என்ன? ஏன் சாமாத்தியமா நான் கல்யாணம் பண்ணேன்.
என்ன அது காரி மூஞ்சி மூஞ்சி மேல அப்படியே மோதியாவி
நீ அதங்கிறாங்க டெய்லி தான் மீஞ்சிங்கிற. ஏமா நேரா போட்டோ எடுக்கலாம்னு முடிவு பண்ணேன்.
சொல்றா.
எங்க காஞ்சிபுரத்துல.
காஞ்சிபுரம் போனீங்க.
என் பொண்டாட்டி காலையில 6 மணிக்குள்ள பஸ் ஏத்திட்டுமா. 6 மணி காலையில.
ம்,
ஏன்னா இப்ப பஸ் வந்து டவுன் பஸ் ஃப்ரீ ஆக்கிட்டாங்க.
ஆமா,
ஏன் நம்ம துட்டு குத்து காஞ்சிபுரம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு காலம் கெட்டு போயின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, என் பொண்டாட்டி காலையிலேயே ஏத்திட்டுமா பஸ்.
எங்களுக்கெல்லாம் செலவு இல்ல. ம் ம் ம்
நானும் ஒரு 9 மணிக்கா போனோம். நான் பஸ்ல ஏறினா அந்த கண்டக்டர் ஒரு வார்த்தை சொல்றான் பாருமா, 1 கிலோமீட்டர் இருந்தா கூட ஏரி வேலைக்கு போறதுக்கு நடுவையிலே கை போடுறாங்களா பொம்னாட்டிங்க.
ம் என்ன சொன்னாரு? பொம்னாட்டிங்க.
இப்ப வந்து கவர்மெண்ட் பஸ் கிடையாது, பொம்பளைங்க பஸ் இப்ப வரதுலாம் ஃப்ரீலாம் கிடையாது. அதே மாதிரி ஸ்டாப்பிங் பொம்பளைங்க தான்.
இதுல கொடுத்து வச்சவங்க யாரு?
யாரு?
நாங்க தான்.
ஐயோ சொல்லாத.
இதுக்கெல்லாம் ஒரு மகராசி ஓடண்டா, மகராசி ஓடண்டா.
ஏம்மா, 1 கிலோமீட்டர் தானே கை போடுறாங்களாம். பஸ் ஸ்டாண்டு காலம் இந்த காலம்லாம் போச்சு. இப்போ இவங்க எங்க கை போடுறாங்களோ அதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த ஏரி வேலைக்கு கெடபாரியும் மம்டியும் பானாலும் இதெல்லாம் என்னத்துக்கு ஏத்து போறாங்க?
எதுக்குப்பா?
என்னத்துக்கு ஏத்து போறாங்க? ஃபர்ஸ்ட் போய் ஏரி வேலை செய்யற எட்டு பாக்குறாங்களே இல்லையோ, எங்கடா உக்காந்து ஊருக்கு அதை பேசலாம். அதுக்கு முக்கியமான பாயிண்ட் எங்கடா ஃபர்ஸ்ட் புங்க மரங்குதோன்னு பாக்குறாங்க.
போயிட்டு உங்க மரம் நெகலு.
ஆமா, ஏரி வேலை செய்யறது கிளீன் பண்ணதுல ஃபர்ஸ்ட் உக்காரத்தை கிளீன் பண்ணிட்டு நீங்க புல்லா போட்டு மம்டு போட்டு கலார்னா கூட ஒரு பாண்டு மண்ணு தராது.
மம்டியால கலர் தான்.
நீங்க புல்லா கெடபாரு போட்டு குத்துனா கூட ஒரு பாண்டு மண்ணு வர முடியாது.
வரல.
இது போட்டது குத்து குத்துந்தே மம்டி போட்டது போட்டு இந்த பானால ஏரி வேலைக்கு நேரத்துக்கு எடுத்து போறாங்க.
எதுக்கு வராங்க?
கீழ உக்காந்தா பின்னாடி மண் ஆயிடுன்னு இத சுத்தி போட்டு இவங்க உக்காந்து ஊருக்காத பேசுது.
எப்படி?
ஏண்டி முனிமா, இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருந்தானாண்டி, அவன் பொண்டாட்டி இவன் வச்சு, இவன் எவ்வளவு வச்சிருந்திருப்பான்?
அவங்க சொன்ன போய் தான் கேட்கணும், அவன் எவன் வச்சுக்கிறான் சொல்லிட்டு.
இல்லம்மா, கதை அதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் கேளு.
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
Silent silent.
ஏண்டா இந்த ஏரி வேலை கதைக்கு போனா உனக்கு எப்படி தெரியும்?
ஏம்மா,
நான் கேக்குறேன்.
நாடகம் முடிச்சு நம்ம வீட்டுல படுக்குன்னு நினைக்கிறியா? நானும் ஏரி வேலைக்கு தான் போய்க்கிறேன்.
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா பையில அப்படியே படுத்து சாஞ்சிக்கிற, எங்க ஃபேனு கிடைக்குமோன்னு பாக்குறேன். அது வேற வேறு போய் சௌகரியமா தூங்குற.
அங்க கூட போய் வேலை செய்யறதில்ல. நானும் அவங்கள மாரி ஒரு பொங்க மரத்தை தாடி போட்டு தான் பத்துட்டு வரேன்.
இதுதான் பாரு நீ அங்க அறிவு கட்டவன, அறிவு கட்டவன.
ஏம்மா, நானும் கரெக்டா நானும் என் பொண்டாட்டி 9 மணி காஞ்சிபுரம் போட்டோ கடைக்கு போய் நின்னுமா. போய் நின்னோடனே போட்டோ கடைனா போட்டோ கடை தந்தாரு.
சரி.
தந்த உடனே அண்ணா என்னையும் என் பொண்டாட்டி நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொன்னேன்.
சரி.
போட்டோ எடுத்தாரு. அது கழுவி கொடுக்கணும்னா அரை மணி நேரம் ஆகுமா?
அரை மணி நேரம் ஆகும்.
காலம் கெட்டு போய்க்கிட்டே நம்ம பொண்டாட்டி இங்கே விட்டாக்கா எவனா தள்ளி முட்டானா நம்ம என்ன பண்ணுது?
ஏன்டா?
நம்மளுக்கு இது ஒரே பொண்டாட்டி தானே.
ஆடா மூதேவிய, பொண்டாட்டி மேல நீ சந்தேகப்படலாமா?
என்னம்மா? காலம் கெட்டு போய்க்குதுமா. லக்காடி பசங்க எவனா என் வாயை கலவாதம்மா, வேணாமா விடுமா.
ஏண்டா நீ ஏதான் தள்ளிடுவான், அவன் எவனோ தள்ளி மாட்டுமா விடாம போயேன்.
அப்ப எனக்கு வந்ததே அவன் தள்ளி போனான்.
வந்து
உனக்கு என்ன நல்லா எனக்கு பாரு.
அப்படி பேசக்கூடாது.
அவன் தள்ளி போனாக்கா நான் எங்க போறது? உன்னான் தான் வருவான்.
அதுக்கு மேல இருக்கிற வா.
என்னம்மா?
என்ன பண்றது பாக்கலாம்.
ஏமா இருமா இருமா, ஒண்ணு வேணாம் நிக்குது இருமா, வா இருமா.
இல்ல.
ஏமா சரி, என்ன பண்ண காலம் கெட்டு போய் என் பொண்டாட்டி பஸ் ஏத்தி அமிச்சிட்டமா.
ஏய்.
அரை மணி நேரம் ஆகுனாங்களே, இன்னும் இங்கே என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நீங்க புள்ள சாப்பிடாத சாப்பாடு ஓவர் பசி ஓவராய் போச்சு.
அதனால
சரி டீ கடையில போய் ஒரு பாலா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நேரா டீ கடையில போனா ஒரே கூட்டமா டீ கடையில.
சரி.
நான் என்ன பண்ணேன், அண்ணாச்சி ஒரு பால் ஒண்ணு போடணும். பாலும் போட்டாரு. கை வச்சு ஒரே சூடுமா பால். அப்படியே ஸ்டால் மேலே கொண்டாரு, ஆட்டு ஸ்டால் மேலே விட்டுமா.
விட்டோடனே நான் வச்சு அண்ணாச்சி பொண்ணா ஃபேன் போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன பண்ணு, ஃபேன் போட்டாங்கம்மா. அந்த ஏரியாவுக்கு ஒரு பொம்பளை வந்து டீ குடிக்குது வந்து அந்த டீ கடையாண்ட.
உன்ன மாதிரி அவங்க டீ சாப்பிட வந்திருப்பாங்க.
டீ போட்டு கொடுத்தாங்க, டீ குடிச்சினே இருந்துச்சு. இந்த காத்து அடிக்குவோம், இந்த பொம்பளை ஸ்டால் பக்கத்துல போவோம், இந்த பொம்பளையோட முந்தானி போய் அந்த பால் மேல மூடிக்கிச்சு.
சரி.
பால் மேல மூடிக்கிச்சு. இவங்க எப்படா எப்பால எழுந்து போவாங்க, இவங்க எப்படா போவாங்க, நம்ம பால் குடிக்கலாம்னு பாத்துன்னு இருக்கிறேன். இவங்களும் போற மாதிரி தெரியல.
அவங்களும் எட்ட வர மாதிரி தெரியல.
பால் ஆறி போச்சுன்னா குடிக்கிறது நல்லா இருக்குமா?
ரொம்ப ஆறுனாலும் நல்லா இருக்காது.
நான் என்ன பண்ணேன்? அம்மா தாய் குலமே, நான் சொல்றது நல்லா கேட்டுங்கம்மா. அம்மா தாய் குலமே, உன் முந்தானி கொஞ்சம் தூக்கு, நான் பாலை குடிச்சு போறேன்.
மொட்டையா பேசுனா எப்படி விழும்?
என்னம்மா?
மொட்டையா பேசலாமா? மொட்டை. யாரா மூதேவியா?
என்னம்மா?
ஏய், மா, நான் பால் வாங்கி இங்க வச்சிருக்கிறேம்மா, உங்க துணி அது மேல இருக்குது, அதை கொஞ்சம் எடுங்கம்மா எட்டு அப்படின்னு சொல்லிருக்கணும்.
ஓ. என் வாயில பூரலம்மா.
ஆ?
அடி அடி அடின்னு அடிச்சுட்டாங்கம்மா என்ன.
பரவாயில்ல, நல்ல உதவிதான்.
அடிச்சுட்டு சரி, ஒரு அரை மணி நேரம் போட்டோ கடை ஏதாவது வாங்கி போனாங்களே. டைம் பார்த்தா அரை மணி நேரம் இருக்கு, முக்கால் மணி நேரம் ஆகி போய்க்குது. என்னடா இதுன்னு சொல்லி நேரா போனா போட்டோ கடையில வாங்கினேன். போட்டோ போய் வாங்கிட்டு அன்னைக்குன்னு போட்டுக்கு பாக்கெட் இல்லாத பேண்ட்டை பாக்கெட் இல்லாத சட்டையும் போட்டு முடிக்கிறோமா.
அவசரத்துல.
அவசரத்துல. நான் என்ன பண்ண, போட்டோ வாங்கினேன், இங்க கை கிடுக்கல வச்சேன். வச்சுட்டு எங்க ஊர் பஸ் ஏறலாம்னு பஸ் ஏறினா ஜனம் ஓவரா இருக்குது.
சரி. ஜன பஸ்னா அதிகமா தான் இருக்கும்.
எனக்கு முன்ன ஆம்பளைங்க ஜனம் அப்படியே ஃபுல்லா இருக்குதுமா. எனக்கு பின்னாடி ஒரு பொம்பளை புளி வித்துன்னு ஒரு பொம்பளை பொழுது அது பேரு பஸ் நின்னு வருது.